அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful and sick channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினால் நம்ம useful and sick சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இன்னும் வரப்போகிற மூன்று வீடியோக்களில் புணுகு பற்றி தான் பார்க்க போகிறோம். புணுகுனா என்ன? லட்சுமி கடாட்சம் தரக்கூடிய மிக முக்கியமான பொருள் புணுகு. கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய பொருள் புணுகு. புணுகு நம்ம எப்படி எப்படி பயன்படுத்தலாம், அதான் ஃபுல்லாகவே வரப்போகிற வீடியோ தொகுப்புகளை ஒன்று ஒன்றாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த புணுகு நான் என்ன, புணுகை நம்ம எப்படி எப்படி பயன்படுத்தலாம், புணுகுக்கான சிறப்புகள் என்ன, அதெல்லாம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புணுகு அடர்ந்த காடுகளில் வாழக்கூடிய ஒரு வகையான பூனையிலிருந்து வரக்கூடிய சுரப்பி தான் இந்த புணுகு. அந்த பூனை பேர் புணுகு பூனை அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூனை வந்து அந்த மரங்களில் உராய்சும் போது அந்த இருந்து வரக்கூடிய சுரப்பியிலிருந்து வெளிப்படுவது தான் இந்த புணுகு. இது வந்து ஒரு லிக்விட் ஃபார்ம்ல இருக்கும், கொஞ்சம் கெட்டியா இருக்கும். முதல் தரமான புணுகு கிடைப்பது மிக மிக அரிது. இப்போ கிடைப்பது ரெண்டாவது தரமா இருக்கும். உங்களுக்கு நல்ல தரமான புணுகு வேணும்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல தரமான புணுகு கிடைக்கும். பட் நம்ம யூஸ்ஃபுல் இன்சிக் சேனல்லேருந்து பேசி நீங்கள் சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு அந்த புணுகு உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நல்ல தரமான புணுகு கிடைக்கும் எங்களிடம். நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த புணுகு வந்து நல்ல வாசனையாக இருக்கும். வாசனை திரவியங்கள் அதிகமாக பயன்படுது. இந்த புணுகில் அதிகமான நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும். அந்த புணுகு இருக்கிற இடத்துல நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு தன ஆகர்ஷண சக்தி அந்த புணுகில் அதிகமாக இருக்கிறது. இந்த புணுகு ஆதி காலங்கள்ல இருந்தே நம்ம ஆலயங்கள்ல சுவாமி விக்கிரகங்கள்ல பயன்படுத்துறாங்க. சுவாமிக்கு அணிவிக்கக்கூடிய ஆடைகள்ல இந்த புணுகு தடவி கொடுப்பாங்க. இன்னொரு சம்பிரதாயம் என்னன்னா, நம்ம திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதிக்கு புணுகு சாத்துற வழிபாடு ஒன்று இருக்கு. ஸ்ரீரங்கம் அந்த மாதிரி பெருமாள் கோவில்ல பெருமாள்களுக்கு இந்த புணுகு கண்டிப்பாக சாத்தி வழிபாடு செய்யற வழக்கம் இன்றுமே இருக்கிறது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த புணுகை நம்ம அனைவருமே பயன்படுத்தலாம். அது எப்படி பயன்படுத்துதுன்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ நமது வீடுகளில் விக்கிரகம், சுவாமி விக்கிரகம் இருந்தால் அந்த சுவாமி விக்கிரகங்கள்ல அந்த புணுகு வைக்கலாம். நெத்தியில பொட்டு வைக்கிறதுக்கு, அதாவது சுவாமிகளை நெற்றிப்பட்டையில் பொட்டு வைப்பதற்கு முன்னாடி இந்த புணுகு வைத்து அதில் சந்தனம் குங்குமம் வைக்கலாம். இல்லை எங்களோட விக்கிரகம் எதுவுமே இல்லை அப்படின்னா சுவாமி படத்துக்கு நீங்க பொட்டு வைக்கும் போது பொட்டு வைப்பதற்கு முன்னாடி இந்த புணுகு வைத்து அதற்கு பின் பொட்டு வைக்கலாம். சுவாமி விக்கிரகங்கள்ல நம்ம வைக்கலாம். அடுத்து நாமளுமே நம்ம நம்மளுமே புணுகை பயன்படுத்தலாம். கந்திஷ்டி நீங்கிறதுக்கு நம்ம புணுகு பயன்படுத்தலாம். இப்போ நம்ம புணுகு எப்படி பயன்படுத்தணும்னா, இப்போ நம்ம நெற்றி பட்டையில சந்தனம் குங்குமம் வைப்பதற்கு முன்னாடி புணுகு வைத்து அதற்கு பின் சந்தனம் குங்குமம் அதை வைக்க வேண்டும். பெண்கள் வந்து நெற்றி வடுகள்ல குங்குமம் வைப்பதற்கு முன்னாடி இந்த புணுகு வச்சாங்கன்னா ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கும். லட்சுமி கடாட்சம் இருக்கும், நல்ல நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும், ஒரு முகப்பொலிவு, ஒரு முக தேஜஸ் அதிகமாக பெண்களுக்கு இருக்கும். இதே மாதிரி பல்வேறு வழிகளில் நம்ம புணுகு பயன்படுத்தலாம். சுவாமி விக்கிரகங்களுக்கு பயன்படுத்தலாம். நம்ம வீட்டில் ஒவ்வொரு சுவாமி படங்களுக்கும் பூஜை செய்கிற சுவாமி படங்களுக்கு சுவாமி இந்த பொட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த புணுகு பயன்படுத்தலாம். இப்பேற்பட்ட நல்ல புணு நல்ல விஷயம் கொண்ட இந்த புணுகை கண்டிப்பாக அனைவரும் பயன்படுத்தி இந்த பலன்களை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.